Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து பல பதிவுகளா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளோட கந்த சஷ்டி கவசத்தை ஒரு ஒரு படை வீட்டோட கந்த சஷ்டி கவசம் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த கவசம் எந்த படை வீட்டோடது அப்படின்னா, ஐந்தாம் படை வீடான திருத்தணி அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துடைய கந்த சஷ்டி கவசம். இந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். திருத்தணி அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்குமே மனம் குளிர்ந்து போகும். காரணம் என்ன? அவ்வளவு சிரித்த கோலத்தில் இருப்பார் முருகப்பெருமான், சந்தோஷமா இருப்பார். அப்ப நீங்க உடனே கேட்பீங்க, ஏங்க திருச்செந்தூர்ல கோவமா இருக்காரா, பழனியில கோவமா இருக்காரா அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லா நாளும் சந்தோஷமா இருப்போம். ஆனா நம்மளுக்கு திருமண நாள் அப்படின்னா திருமணம் ஆற அந்த நாளே சந்தோஷம். இப்போ பொதுவாக திருமண நாள் நம்மளுக்கு ஒரு ஒரு வருஷம் வெட்டிங் ஆனிவர்சரி வரும், அன்னைக்கே நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அப்போ திருமணம் அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். காத்து காத்து ஒருத்தரை திருமணம் பண்றோம் அப்படின்னா அவ்வளவு சந்தோஷமா இருப்போம் இல்லையா? அந்த சந்தோஷம்தான் முருகப்பெருமானுடைய முகத்துல இருக்கும். ஏன்? வள்ளியை திருமணம் பண்ணின அந்த இடம்தான் திருத்தணி. அதனால அந்த இடத்திலேயே திருமண கோலத்துல தான் காட்சி தருவார் முருகப்பெருமான். இப்போ கல்யாண தண்ணிக்கு நீங்க போய் மாப்பிள்ளை கிட்ட போய் ஏதாவது கேளுங்களேன், உடனே கொடுப்பார், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு சந்தோஷம், மனசே குளிர்ந்து போயிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி திருத்தணியில இந்த மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்ட போய் நீங்க என்ன கேட்டீங்கன்னாலும் அவர் கொடுப்பாராம். இது ஐதீகம். அப்போ நீங்க முதல்ல இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், இந்த திருத்தணி இந்த ஐந்தாம் படை வீட்டோடைய கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் திருமணம் கைகூடும். இதுதான் முதல் மகத்துவமே. ரெண்டாவது, திருமண வாழ்க்கையில பல பேருக்கு பல பல பிரச்சனைகள் இருக்கும். அப்போ 365 நாட்களும் நம்ம பிரச்சனை இல்லாம இருக்கணும் இல்லையா? ஒரு நாள் பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனசு தாபம் அப்படின்றத வந்துடும். அப்போ அதனால என்ன ஆகும்? பல பல சந்தேகங்கள் வரும். சந்தேகத்தினால மன அமைதி இருக்காது, வீட்டுல நிம்மதி இருக்காது. அப்போ 365 நாட்களும் கணவன் மனைவி அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. இதற்காகவோ என்னமோ அந்த நீங்க திருத்தணியோட படிகள் பாத்தீங்கன்னா 365 படிகள் இருக்கும் ஒரு ஆண்டு கணக்கு. அதனால 365 நாட்களும் வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னே படியேறி போய் பக்தர்கள் எல்லாம் அந்த முருகப்பெருமான வேண்டிப்பாங்க. இப்போ திருமணம் அப்படின்றதுதான் முதல் மகத்துவம் இந்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினா. இதுல தோராயமா பாத்தீங்கன்னா 157 வரிகள் இருக்கு இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு. இதுல ஆரம்பிக்கிறதே கணபதி துணைவா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கந்த புராணம் படித்தால், நான் பொதுவாக இந்த சொற்பொழிவுக்கு போகும்போது, முருகன் சொற்பொழிவுக்கு நிறைய போகும்பொழுது இந்த கந்த புராணம் முழுக்க முழுக்க படிக்கணும் அப்படின்ற ஒரு இதனால முழுக்க படிச்சேன். அவ்வளவு அற்புதமா இருக்குங்க. அதை படிக்க படிக்க நேரம் போறதே தெரியாது. காலையில ஆரம்பிச்சோம் அப்படின்னா டைம் பார்க்கும்போது ஓ மணி 2 ஆயிடுதா, அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த கந்த புராணம். அப்ப இந்த கந்த புராணத்துல வரக்கூடிய விஷயம்தான் என்ன, முருகப்பெருமான் தன்னுடைய அண்ணன் கிட்ட சொல்லிக்காம வந்துட்டார் கணபதி கிட்ட. அதனால அவருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த பிரச்சனைகள் எப்ப அவருக்கு சரியாச்சு? அண்ணா அப்படின்னு மனதார அண்ணாவை அழைத்ததுக்கு பிறகுதான் அவருக்கு தன்னுடைய மனைவி வள்ளியே கிடைத்தார். அந்த மாதிரி இதை ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்றார், கணபதி துணைவா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். வாழ்க்கையில இந்த சிப்ளிங்ஸ், அதாவது ஒரு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தைகள் இப்போ 2 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வந்தா அந்த பொறாமை அப்படின்றது வருது. ஒருத்தவங்க முன்னேறினா இன்னொருத்தருக்கு தாங்க முடியல. அதுலயும் ஒண்ணு அண்ணன், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் வந்துருச்சுன்னா அந்த ஆணுக்கு ஒரு மனைவி வந்துட்டாங்கன்னா நாத்தனார் பிரச்சனை. இந்த மாதிரி என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த சிப்ளிங்ஸ்குள்ள அந்த பிரச்சனை இருந்தா, கூட பிறந்தவங்கக்குள்ள பிரச்சனை இருந்தா இந்த கந்த சஷ்டி கவசம் ஆரம்பிக்கிறதே கணபதி துணைவா, அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஆரம்பிச்சிருக்கார் பாலந்தேவராய சுவாமிகள். அதனால அந்த பிரச்சனைகளும் தீரும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா நான் இந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். இந்த வரிகளை படிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். இந்த வரிகளை படிச்சதுக்கு பிறகு இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
ஒரு கை வேலாயுதம், ஒரு கை சூலாயுதம், ஒரு கை நிறை சங்கு, ஒரு கை சக்ராயுதம், ஒரு கை நிறை வில்லு, ஒரு கை நிறை அம்பு, ஒரு கை மந்திரவாள் ஒரு கை மாமழு ஒரு கை மேல்குடை ஒரு கை தண்டாயுதம் ஒரு கை சந்திராயுதம் ஒரு கை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலாய் பங்கயக் கமல பன்னிரு தோளும் முருகும் சிறக்கும் முருகா சரவணை இருக்கும் குருபரா ஏழை பங்காளா.
முருகப்பெருமான் எப்படி காட்சி தருகிறார், எப்படி இருப்பார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முருகனுக்கு ஒரு பேரே இருக்கு, ஆறு முகம் அப்படின்னு. ஆறு முகங்களுடைய 12 கரங்களுடைய காட்சி தருகிறார் முருகப்பெருமான். நம்ம வந்து அதுலதான் வந்து பல பல ஆயுதங்கள், இந்த வில், மழு, அங்குசம் இதெல்லாமே வச்சுட்டு வேலையும் வேலாயுதத்தையும் வச்சுட்டு போய் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ண போறார். இப்போ இந்த 12 ஆயுதங்கள் நீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த வரிகள்ல ஒவ்வொரு ஆயுதத்தையும் வச்சு இந்த பாலந்தேவராய சுவாமிகள் இந்த கவசத்தை எழுதியிருக்கார். எதற்காக, அப்ப யாரை அழிக்கிறதுக்காக இந்த வரிகள் எல்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னா, நம்மளுடைய வினைகளை அறுக்கிறதுக்காக, வேரோடு அழிக்கிறதுக்காக. இந்த வினைகள் அப்படின்னா வினைகள்னால நம்மளுக்கு என்னங்க வருது வாழ்க்கையில? துக்கங்கள், கஷ்டங்கள், அதாவது கஷ்டம் நிறைந்த வாழ்க்கை. நாங்க வந்து ஒரு பெரிய பாதாளம் மாதிரி இருக்கு, அதுல போய் விழுந்துட்டோங்க, அந்த கஷ்டத்திலேருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன வேணாலும் இருக்கலாம், பண கஷ்டமா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகலாம், இல்ல பிசினஸ்ல ஒரு கஷ்டமா இருக்கலாம். இந்த மாதிரி பல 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 கஷ்டங்கள் இருக்கலாம். இதெல்லாம் எதனால வருது அப்படின்னு கேட்டீங்களா, நம்மளா தேடி போய் கஷ்டமா வா வா வான்னு சொல்றோமா? இல்ல, வினைகள்னால ஏற்படுற கஷ்டம் தான் நம்ம எல்லாம் கண்ணுக்கு நேரா பாக்குறோம். ஆனா நம்மளுடைய கண்ணுக்கு நேரா இந்த வினைகள் எல்லாம் தெரியுதா அப்படின்னா தெரியாது. அப்ப அந்த வினைகளை கெட்டது, நம்ம கெட்ட கர்மா அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அந்த வினைகளை எல்லாம் வேரோடு அறுக்கும் இந்த திருத்தணியோடைய கந்த சஷ்டி கவசம். அந்த வரிகள் படிக்கும் போதே உங்களுக்கு ஒரு கூஸ்பம்ஸ் வந்திருக்கும், அவ்வளவு அற்புதமா எழுதியிருக்கார். அதனால ரொம்ப எளிமையான தமிழ் தாங்க. நீங்க வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ஒரு டியூனை போட்டு படிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். நீங்க சாதாரணமா இதை படித்தாலே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஐந்தாம் படை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசத்தை நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இதை முழுக்க முழுக்க படிச்சதுக்கு அப்புறம்தான் நீங்க இந்த திருத்தணியோடைய கந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிக்கணும். இதை படித்தால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். எப்படி முருகப்பெருமான் சந்தோஷமா, நம்ம உடனே நீங்க கேட்பீங்க, கண்டிப்பா இந்த சந்தேகம் வரும், முருகனுக்கு 2 வைஃப் இருக்கே, அப்போ வந்து இந்த திருமணம் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஆயிடுமா அப்படின்னா, இது சாதாரண மனிதர்கள் யோசிக்கிறது. 2 வைஃப்னு அப்படி கிடையாதுங்க. இது இந்த இச்சா சக்தி கிரியா சக்தி அப்படின்னு சொல்றோம். அதை குறிக்கிறதுக்காக தான் வள்ளி தெய்வயானை அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அதனால நீங்க எந்த விதமான பயமும் இல்லாம படிக்கலாம். உங்க மனசுல இது ஒரு கேள்வியா வருமோ அப்படின்றதுக்காக இது கூடுதலாக நான் சொல்லியிருக்கேன். இந்த திருத்தணியோடைய கந்தசஷ்டி கவசத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தரேன். இதே மாதிரி ஆறாம் படை வீட்டோடைய கந்தசஷ்டி கவசத்தை நாம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.